பிம்பிள்ஸ் எதனால வருது? There is a lot of reason இருக்கு. அது தெரியாம நீங்க ஸ்கின் கேர் யூஸ் பண்ணீங்கன்னா இப்பயே ஸ்டாப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து ஜெனட்டிக். தலைமுறை தலைமுறையா வருது. உங்க பாட்டிக்கு, உங்க அம்மாக்கு, இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வர்றது தான் ஜெனட்டிக் பிம்பிள்ஸ்னு சொல்றோம். ரெண்டாவது ஹார்மோனல். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகும்போது, அதாவது பிசிஓஎஸ், பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பிம்பிள்ஸ் வரும். At the same time menstruals, puberty time, pregnancy டைம்ல கூட உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரலாம். தேர்ட் திங் வந்து food. Junk food, spicy food, oily food, இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரலாம். ஃபோர்த் ஒன் என்னன்னா லேக் ஆஃப் ஸ்லீப். இதனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸ்ட்ரெஸ் ஆகும்போது உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரும். ஃபிஃப்த் ஒன் வந்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ். நீங்கள் புவரான குவாலிட்டி உள்ள காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலயோ இல்லை உங்களுக்கு சூட்டபிள் இல்லாத காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலயோ உங்களுக்கு வரும். சிக்ஸ்த் ஒன் வந்து உங்ககிட்ட இருக்கிற டர்ட்டியஸ்ட் திங் மூலியமா வரும். என்னன்னு பாக்குறீங்களா? எஸ், மொபைல் ஃபோன். இந்த மொபைல் ஃபோனை எல்லா இடத்துக்கும் நம்ம எடுத்துட்டு போறோம். So including rest room. So அங்க இருக்கிற பாக்டீரியாஸ்லாம் நீங்க ஃபோன் பேசும்போது உங்க ஸ்கின் மேல பட்டு உங்களுக்கு பிம்பிள்ஸ் வர்றதுக்கான காரணமா இருக்கு.